ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் R withR. நான் இந்த வீடியோவில் சிம்பிளாக செய்யக்கூடிய ஒரு பிஸ்கெட் ஒன்று செய்து காட்ட போகிறேன். வாங்க செய்முறையை பார்க்கலாம். ஒரு முட்டை எடுத்திருக்கிறேன். இதோட எண்பது கிராம் சீனி சேர்க்குறேன். ஒரு டீஸ்பூன் உப்பும் சேர்க்குறேன். வனிலாவும் ஒரு டீஸ்பூன் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணுறேன். இப்போ இதோட எண்பது மில்லி லிட்டர் ஆயில் சேர்க்குறேன். சேர்த்து நல்லா பீட் பண்ணுறேன். இப்போ ஒரு டீஸ்பூன் பேக்கிங் பவுடர் சேர்க்குறேன். இப்போ இதை நல்லா பீட் பண்ணிவிட்டு இதோட இருநூறு கிராம் மாவு சேர்க்க போகிறேன். மாவை ஒரே தரத்தில் போடாமல் இப்படி கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு பீட் பண்ணணும். இப்போ கையால் பிசைஞ்சு மாவை இந்த பதத்துக்கு எடுக்கணும். இப்படி சின்ன சின்ன உருண்டையாக பிடிச்சி கள்ளிச்சீனியில் உருட்டி எடுத்து எக் கட்டரில் இப்படி அமர்த்தி எடுக்கிறேன். இப்படி எல்லா உருண்டையும் செய்தெடுக்கிறேன்.
இதை நூற்றி எண்பது செல்சியஸில் பதினஞ்சு நிமிஷம் ஓவனுக்குள்ளே வைக்கணும். இப்போ சுவையான பிஸ்கெட் ரெடி ஆயிட்டுது. நீங்களும் இப்படி ஒரு முறை செய்து பாருங்கள். நல்ல மொறு மொரண்டு நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னும் ஒரு புது வீடியோவில் சந்திப்போம். நன்றி.